என் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் என் இனிய வணக்கங்கள். அண்ணா வணக்கங்கண்ணா. Bairavaa பட Shooting கு சும்மா தெறிக்குதில்ல. அதுக்கடுத்து தான் நடிக்க இருக்கிற திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது Atlee இயக்கத்தில் வர இருக்கிற ஒரு திரைப்படம். அதோடைய கதை என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? அதை சொல்கிறதுக்கு முதலாக சூப்பர் ஸ்டார்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே இந்த Bairavaa திரைப்படத்துடைய ஆடியோ லாஞ்சை பன்னெண்டாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி பதினாறு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பர்த்டே அன்றைக்கு வெளியிட இருக்கிறோம். கபாலியில் சந்தோஷ் நாராயணன் போட்ட இசை மாதிரியே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய பிறந்தநாள் அன்றைக்கு வர இருக்கிற இந்த Bairavaa இசையும் உங்கள் அனைவருக்கும் பிடிக்கும் என்ற நம்பிக்கையோடு மட்டுமல்லாமல், Bairavaa அடுத்ததாக வர இருக்கிற Vijay அறுபத்தி ஒன்று திரைப்படத்துடைய கதை என்னவா இருக்கும் என்று பார்த்தீங்கன்னா, இணையத்தில் எல்லாரும் சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை திரைப்படத்துடைய டயலாக்கை பேசி காட்டித்தான் இளைய Thalapathy Vijay அவர்கள் பட வாய்ப்பையே பெற்றுக்கொண்டதாகவும், அவர்களுடைய அப்பா இவருடைய பட ஆர்வத்தை பார்த்து அவருக்கு பட வாய்ப்பு கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. அதே மாதிரி அண்ணாமலை திரைப்படத்துடைய ரீமேக்கில் நடிக்க ஆசைப்படுறதாகவும் இளைய Thalapathy Vijay அவர்கள் முன்பொரு முறை கூறியிருக்கிறார். இதெல்லாம் நிறைவேறும் விதமாக Atlee அவர்கள் Remake படம் எடுக்க இருக்கிறாங்க. அண்ணாமலை திரைப்படத்துடைய Remake தான் Vijay அறுபத்தி ஒன்றா இருக்கும்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அசோக், இந்த நாள் உன் டைரியில் குறித்து வச்சுக்க. நீ எப்படி என் வீட்டை இடித்து தரமட்டமாக்கி என்ன நடுத்தெருவில் கொண்டு வந்து விட்டியோ, அதே மாதிரி உன் வீட்டை இடித்து தரமட்டமாக்கி உன்னை நடுத்தெருவில் கொண்டு வந்து விடலை. நான் அண்ணாமலை இல்லைடா.
இதே டயலாக்கு இளைய Thalapathy Vijay அவர்கள் பேசினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போன்ற வித்தியாசமான மிமிக்ரி கலந்த வித்தியாசமான செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரட்டாங்கண்ணா. ஆ வர்றாங்கண்ணா.